Malaysian super bike championship உண்மையாகவே நான் நினச்சதை விட டிஃபிகல்ட்டி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா நான் இங்கே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்ததும் எதிர்பார்த்ததும் இன்னும் ரொம்ப ரொம்ப வித்தியாசம். ஆனாலும் பரவாயில்ல, நிறைய காம்படிட்டர்ஸ்லாம் ஏஷியா ஃபுல்லாக இருந்து வந்திருக்காங்க. ஸோ டிஃபிகல்ட்டி கண்டிப்பாக அதிகமாக தான் இருக்கும். நிறைய பெரிய பெரிய teams, private teams, factory teams எல்லாருமே இருக்காங்க. அதில் நாங்களும் பண்ண பைக் தான் ஒன்று இது. எங்கள் பைக்கும் ரொம்பவே ஃபாஸ்ட். ஆனால் போன 2 நாளாக நாங்கள் பைக்கில் சில ப்ராப்ளம்ஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நாங்கள் பைக்கை ப்ராப்பர் செட்டப் கற்றுறது எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. எனக்கும் இது ஒரு புது ட்ராக், நான் இந்த ட்ராக் இது வரைக்கும் ஓட்டினது இல்லை. ஸோ போன 2 நாளும் வண்டியில் பிரச்சனை இருந்ததால எனக்கு இந்த ட்ராக்கை கற்றுக்க டைம் பத்தலை. ஸோ இப்போ பைக் ரெடி. இன்னைக்கு தான் குவாலிஃபைங்கும் ரேஸும் முடித்தோம். இந்த ரேஸ் சூப்பராகவே இருந்துச்சு. 17th ஆரம்பித்தேன். ஸ்டார்ட் ரொம்ப மோசமாக எடுத்தேன். ஆனால் அதுக்கப்புறம் ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணி ரேஸை கடைசியில் 7th முடித்தேன். நல்லாவே இருந்துச்சு. நான் இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணோம், வண்டியிலையும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணோம், நானும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணோம். ஆனால் கண்டிப்பாக நாளைக்கு இருக்க ரேஸோ இனிமேட்டு வர ரவுண்ட்ஸ்க்கும் நாங்கள் இன்னும் நல்லாவே பண்ணுவோம்.